இப்போ எனக்கு என்ன ப்ராப்ளம் சார், ஏதாவது வேலை செஞ்சால் ஜாயிண்ட் எல்லாம் பெயின் ஆகுதுங்க சார். அங்கெல்லாம் வீக்கம் இருக்குது.
சரி
அப்போ அது அந்த வீக்கத்தில் வ வலிக்குதுன்னு சொல்லி நம்ம நல்லா மசாஜ் ஏதாவது போட்டோம்னு வச்சுக்கோங்க சார், ஏப்பமாக வருதுங்க சார்.
சரிம்மா. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வேலை செஞ்சாலும் உடம்புல எந்த இடத்துல தொட்டாலும் கேஸ் இந்த மாதிரி ஏப்பம் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி சொன்னா உடம்புல ஒவ்வொரு செல்கள்லையும் ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளேயும் நமக்கு வந்து கேஸ் புகுந்துட்டுன்னு சொல்லி அர்த்தம். அப்போ இந்த கேஸ் எதனால வந்துச்சு?
ஓ சரிங்க சார்.
நீங்க சாப்பிட்ட மருந்து மாத்திரைகள்னால வந்துச்சா அல்லது தைராய்டு பிரச்சனையினால வந்துச்சா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
சரிங்க.
தைராய்டு பிரச்சனையினால நமக்கு ரத்த உற்பத்தியில பிரச்சனை வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதுக்கு சாப்பிடக்கூடிய மருந்து உங்களுக்கு ஒருவேளை ஒத்துக்கிடாம அதனால ஒவ்வாமைகள்னால நமக்கு உடம்புல கேஸ் உற்பத்தி அதிகமா இருக்கலாம். அதனால எங்க தொட்டாலும் என்ன ஒரு வேலை செஞ்சாலும் மசாஜ் பண்ணாலும் ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணாலும் ஏப்பம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா உங்க உடம்ப வந்து கேஸ் ஆக்கிரமிச்சு இருக்கு. அப்ப எதனால இந்த கேஸ் ஆக்கிரமிச்சிருக்கு, எதனால இந்த கேஸ் உற்பத்தி ஆச்சு அப்படின்னு நம்ம துல்லியமா கண்டுபிடிச்சு அதுக்கு சிகிச்சை கொடுக்கும் போது இதை படிப்படியா நிரந்தரமா குணப்படுத்திடலாம். ஆனா எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க வாக்கிங் பண்றதை நிறுத்திடாதங்க. முதல்ல கை கால்லாம் வலிக்கத்தான் செய்யும். ஆனா நீங்க வந்து உடற்பயிற்சி எக்ஸசைஸ் பண்றத நிறுத்திடாதங்க. தொடர்ந்து உடற்பயிற்சி நடைபயிற்சி பண்ணும்போதுதான் நம்ம வந்து இந்த பிரச்சனையில இருந்து நிரந்தரமா விடுபட முடியும்.